அவ்வளவுதான். ஏன்டா அப்படி பண்றது?
பாப்பா, இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் வந்து நிவியோட மெமரிஸ் எல்லாம் வந்துட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிவியோட மெமரிஸ்.
இந்த குட்டியால் மெமரிஸா?
எனக்கு சின்ன வயசுல ஒரு போட்டோ கூட இல்ல. அதே எங்க மாமா கல்யாணத்துல ஏதோ ஒரே ஒரு போட்டோ மட்டும் இருந்துச்சு. அது இப்ப எனக்கு தெரியாது. அதுக்கேத்த மாதிரி நான் நீ நிறுத்து.
உன் காலத்துல ஸ்மார்ட் போனே கிடையாது.
அதனால நான் நிவியோட ஒவ்வொரு ஒவ்வொரு சின்ன மெமரிஸ கூட நான் வந்து ரொம்ப நல்லா செக்யூர் பண்ணி வச்சு அவனோட 20th பர்த்டேக்கு வந்துட்டு நான் அவனுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுன்றதுக்காக நான் இப்ப இருந்து சேர்த்து வச்சிட்டு இருக்கேன். மோஸ்ட் இதெல்லாம் வந்து அவனோடது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினதா இருக்கணும், இல்லைன்னா அவனோட ஃபேவரட்டா இருக்கணும். இந்த ட்ரெஸ் ஞாபகம் இருக்கா?
ஆமா, தம்பிக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
இது நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நிவிக்கு வாங்கி கொடுத்தது. ஆனா என்ன ஒரே ஒரு தடவை தான் போட்டிருக்கேன். நிவிக்கு பேர் வச்சப்ப போட்டது, அவ்வளவுதான். ஏன்டா அப்படி பண்ற? நான் இவ்வளவு நாளா உன்கிட்ட இருந்து தானே அதை பாதுகாத்து வச்சேன். இதுக்கப்புறம் பாதுகாத்து வைக்கணும்டா.
சாக்லேட் எடுத்துட்டாப்ல.
ஐயோ, இது வந்து நீ ஃபர்ஸ்ட் வாங்கி கொடுத்தது. இதெல்லாம் வந்துட்டு இதுல எங்க இதுதான் வந்து நிவி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்ட ஒரு ட்ரெஸ்ஸுன்னா அது இதுதான். இந்த இதுதான். இதெல்லாமே வந்து அவன் மோஸ்டா ரொம்ப யூஸ் பண்ணது இந்த இதெல்லாம். அப்புறம் இது வந்துட்டு அவனோட குட்டி சாக்ஸ், கிளவுஸ், அப்புறம் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணது. இது வந்து அவனுக்கு போட்டா நல்லா இருக்கும். அவனோட ஃபேவரட் Dress, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா அதை வந்து அதிகமா போட முடியல, பத்தாம போயிடுச்சு. இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து பத்திரப்படுத்திப்பேன். இதெல்லாம் வந்து Dress. இதுதான் வந்து நிவியோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண பால் டப்பா. இதுல ரொம்ப நாள் குடிச்சிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம வேற ரெண்டு மூணு வாங்கிட்டோம். பட் இதுதான் வந்து அவனுக்கு ரொம்ப பிடிச்ச அண்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண பால் டப்பா. கொஞ்சம் பழசா போச்சு இப்ப. அப்புறம் இது நிவியோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின திருடன் திருடிட்டு போறியா சாக்லேட். அங்க பாரு, ஒளிச்சு வச்சுட்டு போறியான் பாரு.
டேய் டேய் டேய், இந்திரா இந்திரா,
சாக்லேட் குடுறா, சாக்லேட் குடுறா, குடுறா குடுறா. தூக்கி எறிஞ்சுட்டியா. உனக்கு தான்டா 20 வருஷம் கழிச்சு உனக்கு தருவேன் அம்மா, சரியா?
20 வருஷம் கழிச்சு கெட்டு போச்சுன்னா என்ன பண்றது?
பொறுக்கி தள்ளு தரேன். இது வந்துட்டு நிவியோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு வாங்கின சாக்லேட்.
First birthday.
அவன் போட்டோ போட்டு வாங்கினது. இந்த ரெண்டை மட்டும் நான் எடுத்து வச்சிருந்தேன் மெமரிஸ்க்கு இருக்கட்டுமேன்ட்டு. அது இப்ப தான் வாங்கிட்டு போய் பாருங்க, அதுவும் பத்திரமா வைக்கணும். அப்புறம் தள்ளுடா தங்கம் தங்கம், 20 வருஷத்துக்கு அப்புறம் நீ இந்த வீடியோ பார்க்கணும். அப்புறம் இது நிவியோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ண அந்த பாசி கையில போடுறது. இப்பயும் போட்டு நான் அதை வந்து போச்சு, வேற வாங்கி போடணும். பட் இது வந்து அவனோட ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணது. அப்புறம் இது வந்து செப்பல். ஃபர்ஸ்ட் நிவிக்கு செப்பல்னு ஒண்ணு வாங்கினது இதுதான். அவங்க மாமா சூர்யா வாங்கி கொடுத்தது நிவியோட ஃபர்ஸ்ட் செப்பல். அதுக்கப்புறம் இது வந்து நிவியோட தொப்புள் கொடி. இதை நான் பத்திரமா வச்சிருக்கேன். தாயத்துல போகணும்னு சொன்னாங்க, ஆனா இதை நான் சேஃபா பத்திரமாவே இருக்கட்டும்ட்டு வச்சிருக்கேன் தொப்புள் கொடி. ஏய், இது உன் குக்கர் தான், அது அங்கவே அப்புறமா தேவைப்படும்.
அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் வந்துட்டு இது வந்து நிவி, இதை தள்ளுடா, இல்லை தள்ளுறா. இது வந்து செக் பண்ண கார்டு, நிவி வந்து உருவாகிட்டான்னு அப்படின்னு செக் பண்ண கார்டு. இது அவனோடதுலதான் வைக்கணும். இது வந்து ஞாபகம் இருக்குல்ல, நான் உனக்கு கொடுத்த card,
ம்.
you are going to be a dad. இதுவும் பத்திரமா வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது இல்ல, இது வந்துட்டு
நீ வயிற்றுக்குள்ள இருந்து ரிப்போர்ட்.
நிவி வயித்துக்குள்ள இருந்தப்ப எடுத்த போட்டோ. இதுவும் வந்து மெமரிஸ்ல இருக்கணும். இதுதான் குட்டி நிவி, குட்டி நிவி அப்படின்றதுக்காக தான் இது எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் வந்து இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கான். பட் இதெல்லாம் இப்போதைக்கு பத்திரமா படுத்தி வச்சிட்டோம்னா அடுத்த 2-3 இருக்கிறதெல்லாம் நம்ம பத்திரமா இந்த பாக்ஸ்ல தான் நான் வைக்க போறேன் எல்லாத்தையும் எடுத்து. ஃபியூச்சர்ல வந்துட்டு நிவி பார்த்து அம்மா நமக்காக இவ்வளவு சேஃபா வச்சிருக்காங்களா நம்மளோட மெமரிஸ் அப்படின்னு சொல்லணுன்றதுக்காக தான் இதெல்லாம். அதுக்காக சொல்ல எனக்கு இதெல்லாம் வந்து நிவி குழந்தை பருவத்துல இப்படி எல்லாம் இருக்கான், இப்படி எல்லாம் இருந்தான்னு நான் வந்து அப்ப எனக்கு 40-46 வயசாயிரும். அந்த இதுல நான் பார்க்கும் போது எனக்கு என்ன ஹாப்பியா இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் வந்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு இருக்கேன்.
இவருக்கா?
இவருக்கு இதெல்லாம் வந்து இந்த பாக்ஸ்ல போட்டு வைக்கலாமா இல்ல இந்த பாக்ஸ்ல போட்டு வைக்கலாமா? இதுல வைக்கலாமா?
ம்.
ஏய், போடா, ரவுடி. இதுக்குள்ள வைக்க முடியாது. என்ன சாப்பிடுறீங்க? காட்டு. இதை மடிச்சு வச்சுக்கலாமா? பால் டப்பா.
அமேசான் பேக் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி நிவியோட பொக்கிஷம் இதெல்லாம் வந்துட்டு கிஃப்ட் ராப் பண்ணி 20th பர்த்டேக்கு கொடுக்குறோம். அதான் இப்போ ஒரு வீடியோ எடுக்கிறோம். அவ்வளவுதான். நிறைய பெருசா இருக்குன்னு எனக்கு நான் நிறைய மெமரிஸ் கிரியேட் பண்ணுவேன். நான் வந்து நிவியோட என்னோட பேபியோட திங்ஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ணி வைக்கணும், மெமரிஸ் கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அண்ட் நீங்களும் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கீங்களா? ஓ, மேபி பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.